The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். என்ன பனியா இருக்குன்னு பாக்குறீங்களா? நான் ஒரு ட்ரிப்புக்காக ஃபாரின் வரைக்கும் வந்திருந்தேன். பட் ஆனால் நம்ம சேனல்ல டெய்லியும் நம்ம ஏதாவது வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் தமிழ்நாடு ரிலேட்டடா நார்த் இந்தியாவில் நடக்கக்கூடிய முக்கியமான ஈவெண்ட்ஸை மிஸ் பண்ணாம நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ பார்வையாளர்களை எங்கேயும் ஏமாற்றமாக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் இங்க வந்து இந்த வீடியோ போடுறோம். ஸோ இன்னைக்கு வந்து சீமான் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்துச்சு. ஸோ ஆன்லைன்ல பார்க்கலாம் அப்படின்றதுனால நான் அதை ஃபுல்லாவே கவர் பண்ணியிருந்தேன். அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ. அவங்க வீடியோ போகலாம். நடிகை விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில வளசரவாக்கம் காவல்துறையினர் சீமான் அவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வந்தாங்க. இந்த சூழல்ல சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த கேஸை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாரு. அதை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் பன்னெண்டு வாரத்துக்குள்ள தமிழ்நாடு காவல்துறை இந்த விவகாரத்துல விசாரணை நடத்தி முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவு போட்டிருந்தாங்க. இதுக்கு எதிராக சீமான் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு. அந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை நீதிபதி நாகரத்னா தலைமையிலான அமர்வு முன்னாடி விரிவா நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நடந்த ஒரு விசாரணையா தான் அது நடந்துச்சு. இதுல சீமான் தரப்புல இருந்து மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கர் நாராயணன் ஆஜராகி இருந்தாரு. அதுல அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, கிட்டத்தட்ட மூணு தடவைக்கு மேல விஜயலட்சுமி இந்த புகாரை திரும்ப வாங்கி இருக்கிறாங்க. பதினாலு வருஷமா இந்த விவகாரம் நடந்துகிட்டே இருக்கு. மீண்டும் மீண்டும் வந்து என்ன தொந்தரவு செய்யக்கூடிய, தொல்லை அளிக்கக்கூடிய விஷயமா தான் இது வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அதனால சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு அவர் ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. நீதிபதிகள்கிட்ட இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு உடனடியாக இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கோரிக்கை வச்சாரு. அப்போ நீதிபதி நாகரத்னா அவர்கள் சொல்லும் பொழுது, இல்ல இந்த விவகாரத்துல எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய நடிகை விஜயலட்சுமி அவங்க அவங்கதான் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பையும் நம்ம வந்து கேட்கணும், அவங்களுடைய வாதங்கள் எதையும் நம்ம கேட்காம இதுல வந்து நம்மளா எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ அதனால விஜயலட்சுமி அவர்கள் இதுல விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் அப்படின்றது பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நீதிமன்றத்துக்கு வெளியே செட்டில்மெண்ட் பண்ற விஷயங்களை பத்தி நீதிபதி நாகரத்னா அவர்கள் ரொம்பவும் குறிப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் வெளியே செட்டில்மெண்ட் ஆகுமா அப்படின்றதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்களும் அந்த செட்டில்மெண்ட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற யோசனைகள் எல்லாம் சொல்லுங்க அப்படின்ற மிக முக்கியமான ஒரு வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதுல சீமான் அவர்களுக்கு ஒரு இடைக்கால நிவாரணமா என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, இந்த தற்போதைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவுக்கு நாங்கள் ஒரு இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர முழுமையா அது எதுவும் தடை விதிக்கப்படலை. அதை நம்ம ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அடுத்த முறை இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் பொழுது சீமான் தரப்பு இதுல என்ன மாதிரியான செட்டில்மெண்ட்டை முன்வைக்க போறாங்க அப்படின்றத ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த செட்டில்மெண்ட்டுக்கு நடிகை விஜயலட்சுமி தரப்பு ஏத்துக்கிறாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இது கிட்டத்தட்ட இந்த விவகாரம் மொத்தமா கிட்டத்தட்ட பதினாலு வருஷமா இந்த விஷயம் நடந்துட்டு வந்தாலும் கூட ஒரு இறுதி கட்டத்தை எட்டிருச்சு அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு தடவை உச்ச நீதிமன்றத்துல வந்து இந்த விவகாரம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லிட்டாங்க, ஒரு இறுதி முடிவு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நடிகை விஜயலட்சுமி அவர்கள் மீண்டும் மீண்டும் சீமானுக்கு எதிரான இத்தகைய புகார்களை தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாம போயிடும் அப்படின்றதையும் நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியதா இருக்கு. சோ சீமான் தரப்புக்கு இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய இந்த வழக்கின் ஒவ்வொரு நகர்வுகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் மீண்டும் மீண்டும் சொல்றது இதை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா தான் தன் மீது நடத்தப்படுது அப்படின்ற மாதிரியான தொனியில உச்ச நீதிமன்றத்திலையும் அவர் கருத்துக்களை முன்வைக்க தொடங்கி இருக்கிறாரு. சோ இறுதியான ஒரு நடவடிக்கையா உச்ச நீதிமன்றம் ஓகே செட்டில்மெண்ட் ஆயாச்சு, இதுக்கப்புறமா இவங்க வந்து சீமான் அவர்களுக்கு எதிரான புகார்கள் தெரிவிக்க கூடாது அப்படின்ற மாதிரி உத்தரவுகள் சொன்னாங்க அப்படின்னா இந்த சாப்டர் அவ்வளவுதான், அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் மேற்கொண்டு எந்த விதமான விஷயமும் பண்ண முடியாது. அப்படியும் மீறி விஜயலட்சுமி அவர்கள் பண்றாங்கன்னா அது நீதிமன்ற அவமதிப்பு விவகாரமாகவும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல சீமான் அவர்கள் அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆணித்தரமான கருத்துக்கள் இருக்குது, குறிப்பா கருக்கலைப்பு செஞ்சாரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் தொடர்ச்சியா முன்வைக்கிறாங்க. இதுல விஜயலட்சுமி தரப்பினர் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தையும் உச்சநீதிமன்றத்துல முன்வைக்கலாம். அதுதான் அவங்களுக்கு எதிராக சீமான் அவர்கள் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய கேரக்டர் அசாசினேஷன் மாதிரியான விஷயங்கள், அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவர் தொடர்ச்சியா வெளியே சொல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், இல்ல அவங்கள பத்தி அவதூறான கருத்துக்கள், பத்திரிகையாளர் சந்திப்புகள்ல அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே எந்த அளவுக்கு பெரும் பேசு பொருளா கொந்தளிப்பா மாறி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியும். அதனால இப்போதைக்கு சீமான் தரப்பு வாதங்கள் மட்டும்தான் உச்ச நீதிமன்றத்துல ஒரு பேசிக்கான வாதங்கள் மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல அடுத்ததா விஜயலட்சுமி அவர்கள் தரப்பு வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க எப்படி வந்து இதை முன்வைக்க போறாங்க, அந்த காலகட்டத்துல இவர் கூட இருந்த அந்த உறவு, அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்த டைம்ல எல்லாம் என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இனி ரிஜிஸ்டர் ஆயிரும். இனி பொது வெளியில அபிஷியலாவே இது ஆயிரும். ஏன்னா அது வரைக்கும் அவங்க வீடியோ வெளியிடுவாங்க, ஃபேஸ்புக்ல பேசுவாங்க, அந்த மாதிரியா தான் இருக்குமே தவிர இது ஒரு ஆத்தென்டிகேஷனான ஒரு இடமா எல்லாருக்கும் என்ன நடந்தது அப்படின்ற முழு விவரங்கள் தெரியக்கூடிய ஒரு தளமா வந்து இப்போ உச்ச நீதிமன்றம் மாறி இருக்கு அப்படின்றதா பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அடுத்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது விஜயலட்சுமி அவர்கள் சார்பில் ஆஜராகி என்னென்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க போறாங்க அப்படின்றதுல இதுல தெரிஞ்சிடும். சோ இதுல அரசியல் பின்னணி இருக்கா, இல்ல சீமான் அவர்கள் பழிவாங்கப்படுறாரா, இல்ல உண்மையுமே விஜயலட்சுமி அவர்கள் நியாயம் கேட்டு நீதி தனக்கு கிடைக்கணும்னு விரும்புறாங்களா, இது எல்லாத்துக்கான முடிவு அப்படின்றது உச்ச நீதிமன்றத்துல நடக்கக்கூடிய அந்த இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய விசாரணைகள்ல முழுமையா தெரிய தெரிய வந்துரும். நான் எங்க இருந்தாலும் சரி இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே தொடர்ந்து நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். வெறும் இந்த விஷயம் மட்டும் இல்ல, தொடர்ச்சியா நான் எங்க இருந்தாலும் நம்ம சேனல்ல என்ன ஒரு மோட்டிவோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோமோ தொடர்ச்சியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், தகவல்களை சரியான தகவல்களை சரியான நேரத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல எந்த விதமான சமரசமும் கிடையாது. அதுக்காக தான் இந்த வீடியோ இப்ப பண்ணியிருக்கிறேன்.
தொடர்ச்சியா இப்போ நான் இங்க வந்திருக்கிற இந்த ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு வந்திருக்கிறது என்ன, அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமும் இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம சேனல்ல பிரத்யேகமா உங்களுக்கு வர இருக்கு. தொடர்ந்து அதனால நம்ம சேனல்ல இணைஞ்சிருங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனல் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப புதுவிதமான அடுத்தடுத்த நிறைய வீடியோக்களை வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.